நாம இன்னைக்கு திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோவில்ல இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோவில் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில எண்ணற்ற கோவில்கள் இருக்கு. அதுல ஒரு தலைச்சிறந்த கோவிலான
சங்குநாத நாராயண சுவாமி திருக்கோவில் தான். இந்த கோவிலோட நிறுவனரான நாராயணகிரி சுவாமிகளுக்கு தான் இங்கே முன்ன ஒரு சிலை வச்சிருப்பாங்க. இது அவருடைய மோட்ச பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. உலக உருண்டை மேலே நாராயணகிரி சுவாமிகள் நிற்கிற மாதிரி இருக்கிற இடம். இந்த கோவில் கிரிவல பாதையிலிருந்து த நித்யானந்த ஆசிரமத்துக்கு நேர் எதிரில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நாராயணர் கருடாழ்வார் மேலே உக்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சிலை. ஸ்ரீதேவி பூதேவி சமேத கோலத்தில் இங்கே காட்சியளிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கங்கை, யமுனா, சரஸ்வதி, மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், கிருஷ்ணா நதி, கோதாவரி நதிக்குங்கிற மாதிரி சொல்லக்கூடியவங்களுக்கும் இங்கே சிலை இருக்குது. அப்புறம் தோரபாலகர் வருண பகவானுக்கு இங்கே தான் நீங்கள் சிலையே பார்க்க முடியும். வருண பகவானான அவருடைய முதலை வாகனத்தில் அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சிலை இங்கே தான் நீங்கள் பார்க்க முடியும், வேற எங்கேயும் பார்க்க முடியாது. நித்ரா தேவியின் மேலே மகரிஷி தியானம் செய்கிற மாதிரி, நித்ரா தேவிங்கிறது பூமாதேவியோட மேலே தான் தியானம் செய்கிற மாதிரி. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பூமாதேவி சாய்க்கு ஒரு சிலை வச்சுருப்பாங்க. இங்கே ஐராவதத்தின் மேல் இந்திரனும் அவரது மனைவியும் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சிலை இங்கே நீங்கள் பார்க்கலாம். இங்கே பூதநாராயணருக்கு இங்கே ஒரு சிலை பெருசாக வச்சுருப்பாங்க. விநாயகப் பெருமான், லட்சுமி தாய் தாமரை மலர்களோட, அதுக்கப்புறம் சூரியன் அவர்களுடைய மனைவி இருவரோட சாரதியான வருணன் கூட, அப்புறம் லட்சுமி நாராயணர். இது பார்த்தீங்கன்னா நித்ரா தேவி, அதாவது பூ பூமா நம்ம மூதேவின்னு அழைக்கக்கூடியவங்க மேலே மகரிஷி தூக்கத்தை வேண்டி தூக்கத்துக்காக அவர்கள் மடியில் அமர்ந்து தூங்குவதற்கான சிலை வச்சிருப்பாங்க. இவர் துவால பாலகர். அதுக்கப்புறம் இந்த உலகத்திலேயே பஞ்ச பாண்டவர்களுக்கு வணக்க சிலை இங்கே தான் இருக்கும். முதல்ல இருக்கிற திரௌபதி பஞ்ச பாண்டவர்களுக்கான சிலை.
பாண்டவர்கள்ல சிலை வச்சிருக்கிறது இங்கே தான். ஆமை மேல ஐந்து தலை நக சூட நாராயணர் படுத்திருக்கிற மாதிரி இருக்கிற சிலை இங்க தான் நம்ம பார்க்க முடியும். நடராஜர் ரோபமான ரூபத்துல இருப்பாரு. அதுக்கப்புறம் சக்கரத்தாழ்வார் ஒரு மகரிஷி மேல நிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சிலையை நீங்க இங்க தான் பார்க்க முடியும், வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் தத்தாத்திரியோட சிலை, தத்தாத்திரியரை மாடு மேலதான் பார்த்திருப்பீங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா உலக உருண்டை மேல மகரிஷிகள் வணங்கக்கூடிய மாதிரி வச்சிருப்பாங்க இந்த சிலை. அப்புறம் இந்த கோவிலோட நிறுவனரான நாராயணகிரி சுவாமிகளோட தான் சிலை தான் இது. இந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா உலக உருண்டை மேல நிக்கிற மாதிரி. இது மோட்சப்பாதம்னு சொல்லக்கூடியது. பரமபத வாசலுக்காக நுழைவு வாயிலே இந்த மோட்சப்பாதம், அந்த மோட்சப்பாதத்துக்கான சிலை தான் இது. இந்த கோவில் நித்யானந்த ஆசிரமத்துக்கு நேர் எதிரில தான் இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில் இயற்கை சூழ உள்ளதான் இருக்கும். நீங்க உள்ள வந்து பார்க்கக்கூடிய கோவில்கள்ல இதுவும் ஒரு வகையான கோவிலா இருக்கும். கண்டிப்பா நீங்க நேரம் இருக்கும் போது திருவண்ணாமலை கிரிவலம் வரும்போது பாருங்க. அதுக்கு பக்கத்துலயே அருணபான லிங்கேஸ்வரர்னு ஒரு ஆலயம் வச்சிருப்பாங்க. இந்த ஆலயத்துல ஒரு சிறப்பு என்னன்னா, நீங்களே அவ- அவருக்கு அபிஷேகம் பண்ணலாம். வேற எங்கேயும் இப்ப பார்க்க முடியாது. அந்த அபிஷேகத்தை நீங்களே பண்ணக்கூடிய வகையில அங்க தண்ணியும் வச்சிருப்பாங்க, பாலும் வச்சிருப்பாங்க. எனக்கு அந்த பாக்கியத்தை அன்னைக்கு அவர் கொடுத்திருந்தாரு போல. நான் அவருக்கு அபிஷேகம் பண்ணினேன். அதுக்கப்புறம் தான் வந்தேன். இந்த கோவிலும் நம்ம பார்க்க வேண்டிய கோவில்கள்ல ஒரு கோவிலா இருக்கும். நன்றி.